ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேருந்து கோலிவுட்ல மிகப்பெரிய டாக் லோகேஷ் கனகராஜோட next project Kamal and Rajini இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவாக போற இந்த படம் தான் கூலி படம். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல ரஜினிகாந்தோட நடிப்புல ரிலீஸ் ஆகி 4 நாள்ல 400 கோடி பிளஸ் கலெக்ஷன் ஆனிச்சு. என்னதான் கூலி படத்துக்கு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ், மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்திருந்தாலும் படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு வசூல் ரீதியாகவும். அண்ட் நெக்ஸ்ட் லோகேஷ் கனகராஜ் கைதி 2 படம் எடுக்க போறதா தான் அனௌன்ஸ்மெண்ட்டும் ரிலீஸ் ஆனிச்சு. ஆனா இப்ப ரீசெண்டா சடனா கைதி 2 போஸ்ட்போன் பண்ணிட்டு இமீடியட்டா கமல் அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் முடிவு பண்ணிருக்காங்க. கமல் சார்கிட்டையும் அண்ட் ரஜினி சார்கிட்டையும் ஸ்டோரி நரேட் பண்ணிட்டாரு லோகேஷ் கனகராஜ். அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங்கும் சீக்கிரமே ஆரம்பிக்க போகுது. அண்ட் இதோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கமல் சாரோட Rajkamal film and Red Giant இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை உருவாக்க போறாங்க. ஸோ 46 வருஷத்துக்கு அப்புறம் கமல் அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க. லோகேஷ் கனகராஜ் கண்டிப்பா ரெண்டு பேரோட ஃபேன் பாய் சம்பவமா இதை உருவாக்குவாரு. ஆல்ரெடி விக்ரம் படம் கமல் சாரை வச்சு எடுத்தாரு, இப்ப கூலி படம் ரஜினி சார் வச்சு எடுத்துட்டாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேரை வச்சு இந்த ப்ராஜெக்ட் மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாக போகுது. அண்ட் கண்டிப்பா இந்த படம் எல்சியூல தான் வரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. விக்ரம் படம் கனெக்ஷன்ல வருதா இல்ல கைதி படத்தோட கனெக்ஷன், ரோலக்ஸ் கனெக்ஷன் இப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு. அண்ட் இது உண்மையான சீக்கிரமே அபிஷியல் சைட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். லோகேஷ் கனகராஜ் இதை பத்தி முன்னாடி எந்த ஒரு நியூஸுமே வெளியிடல. ஏன்னா கூலி படத்துக்கு அப்புறம் நான் கொஞ்சம் கேப் எடுத்துட்டு கைதி 2 தான் எடுக்க போறேன், அதுக்கப்புறம் தான் என்னோட அடுத்த ப்ராஜெக்ட்லாம் சொன்னாரு. பட் இப்போ கைதி 2வை போஸ்ட்போன் பண்ணிட்டு கமல் அண்ட் ரஜினி ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காரு. கண்டிப்பா மிகப்பெரிய அளவிலான ஸ்கிரிப்டை தான் கையில் வச்சிருப்பாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.